உலகெங்கும் இருக்கும் அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு கார்த்திகை மாத பலன்கள். கார்த்திகை மாதம் சூரியனுடைய நகர்வை வைத்து ஒவ்வொரு தமிழ் மாதமும் நம்ம கணிக்கிறோம். இந்த மாதம் கார்த்திகை மாதத்துல சூரிய பகவான் விருச்சிக ராசியில பெயர்ச்சியாகி வரும்போது இந்த கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் ஆரம்பிக்குது. இது பதினைந்தாம் தேதி டிசம்பர் வரைக்கும் இந்த ஒரு மாத காலகட்டத்திற்கு இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி இருக்கக்கூடிய சில மாற்றங்களை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகங்களின் அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது கடக ராசியில குரு பகவான் வக்ரத்தன்மையோடு உச்சத்தோடு இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து ஆஹ் துலாம் ராசியில சுக்கிரன் பகவான், விருச்சிக ராசியில சூரியன் முதல் நாளே பயிற்சியாகி வர்றதுனால அந்த சூரியன், செவ்வாய், புதன், அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இந்த மாதம் கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருவாயில இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பித்த உடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலாம் தேதி அந்த புதன் பகவான் வக்ரத்தன்மையோட இருந்து ரிவர்ஸ்ல பயிற்சி ஆகிறாரு. அதாவது விருச்சிக ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே மாதிரி இந்த மாதத்துல இந்த கார்த்திகை மாதத்துல ஏழாம் தேதி மறுபடியும் அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். டிசம்பர் மாசம் ஏழாம் தேதி அந்த புதன் பகவான் மீண்டும் அந்த விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். அடுத்து சுக்கிரன் ஆகப்பட்டவர் இருபத்தி ஆறாம் தேதி தன்னுடைய ஆட்சி வீட்டான ஆட்சி வீடான அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார். செவ்வாய் பகவானும் தன்னுடைய ஆட்சி வீடான அந்த விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு எட்டாம் தேதி டிசம்பர் மாசம் பயிற்சியாகி வருகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார கிரகங்களின் பயிற்சிகள். இந்த மாதத்துல இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம், அதாவது இந்த கார்த்திகை மாதத்துல இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அடுத்து குரு பகவான் ஆறாம் தேதி அந்த அதிசாரம் அடைந்து வந்தார் இல்லையா, அந்த கடக ராசிக்கு உச்சம் பெற்று வந்தார் இல்லையா, அவர் மீண்டும் மறுபடியும் அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். வக்ரத்தோடையே அந்த பெயர்ச்சியை ஏற்படுத்துகிறார். இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் ஒரு மாற்றங்கள். இதுபடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தமிழ் மாதத்தை கணக்கு வச்சுதான் அவங்களுடைய பிறந்த நாளையே கொண்டாடுவாங்க. அதே மாதிரி அந்த தமிழ் மாதத்துல என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு, தமிழ் மாதம் என் பையன் பிறந்தான், இந்த மாதத்துல பிறந்தாங்க, இந்த மாதிரி அந்த தமிழ் மாதத்தை கணக்கிட்டு சில அஹ் நபர்கள் நிறைய ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள் பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறாங்க. அவங்களுக்காக தான் இந்த தமிழ் மாத கார்த்திகை மாத பலன்கள். வாங்க இப்போ அதை பார்க்கலாம்.
விருச்சிக ராசி அன்பர்கள் கார்த்திகை மாதம் இவர்களினுடைய முயற்சிகள்ல நிறைய ஒரு வெற்றிகள் அடையறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இருக்கும். இந்த கார்த்திகை மாதத்துல செய்யக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஆஹ் கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பத்தாம் இடத்து அதிபதியே உங்களுடைய ராசியின் மீது பயணிச்சிட்டு இருக்கிறதுனால அதிகப்படியான ஒரு பிரயத்தனம் அப்படின்றது, ஒரு கடுமையான ஒரு உழைப்பு அப்படின்றது இந்த காலகட்டம் நீங்க போடுவதற்குண்டான ஒரு நேரம். இதனால பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை அடைவதற்குண்டான ஒரு நேரம். உங்களுடைய தொழிலையும் சரி, வேலை ரீதியான விஷயத்திலையும் சரி அதிகப்படியான ஒரு முன்னேற்றங்களை அடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். தொழில்ல இருந்த ஒரு போட்டிகள் விலகக்கூடிய ஒரு நேரம், பார்ட்னர்ஷிப்ல இருந்த சில பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய தொழில்ல இருக்கக்கூடிய சில வாய்ப்புகளை தேடி நீங்க நகரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. மீடியா சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாகவும், ப்ரொஃபஷனல் ஜாப் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடியவர்கள், டாக்டர்ஸ், ஆடிட்டர்ஸ், லாயர்ஸ் இந்த மாதிரியான ஒரு துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு அவங்களுடைய பதவியில ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அரசாங்கத்துல உங்களுடைய பதவிகள் உயர்வதற்கும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட சில ஆஹ் சப்போர்ட் கிடைப்பதற்கும் உண்டான ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. யார் யாரெல்லாம் அரசாங்க உத்தியோகத்திற்காக நீங்க தேர்வுகள் எழுதியிருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த கார்த்திகை மாதம் அதற்குண்டான ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வந்து அதுல ஒரு நல்ல ஒரு ஆஹ் வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். அதே சமயத்துல அரசாங்க உத்தியோகத்திற்காக யாராவது காசு செலவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கூட அவங்களுக்கும் இந்த காலகட்டம் அந்த வேலை ரீதியான ஒரு வாய்ப்புகள் அப்படின்றது கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்க போது. உங்களுக்கு உண்டான கல்வி உங்களுக்கு இந்த நேரத்துல பயன்படக்கூடிய ஒரு நேரம். திறமைக்கேற்ற ஒரு அங்கீகாரம், அங்கீகாரத்திற்கு ஏற்ற ஒரு திறமை அப்படின்ற மாதிரியாக அந்த கல்வி தகுதிக்கு உண்டான ஒரு வேலை வாய்ப்பு அப்படின்றது இந்த மாதம், இந்த கார்த்திகை மாதத்துல இந்த ஆஹ் விருச்சிக ராசி என்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெற்றும் அடுத்து திரும்ப மறுபடியும் அதிசாரத்திலிருந்து வெளியில வந்து அவர் உங்களுடைய எட்டாம் இடத்துல வர்றதுனாலையும் குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கு உண்டான முழு வாய்ப்பையும் அந்த உச்சம் பெற்ற குரு பகவான் உங்களுக்கு மறுபடியும் உங்க கையில உங்களுடைய குடும்பத்தை கொடுத்துட்டு தான் போக போறாரு. அதனால குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முழுமையாக தீரக்கூடிய ஒரு நேரத்துலதான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்கிறாங்க. திருமண உறவுகள்ல ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள், கடன், விவாகரத்து போன்ற ஒரு வழக்குகள் இது எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். விவாகரத்துல பாத்தீங்கன்னா எந்த விதமான ஒரு இதுவுமே இல்லாம, அதாவது ஒரு ஆஹ் இந்த விவாகரத்து தேவையா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த ஒரு மனதுல ஒரு பிடித்தம் இல்லாம அந்த விவாகரத்தை கொடுத்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அதுல இருந்த சில நிவர்த்தி அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயம் அந்த பிரிந்த உறவுகள் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரம், காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருமணமாக மாறுவதற்கு உண்டான ஒரு நேரமாகவும் தான் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அதுல சின்ன மன நெருடல்கள், பெற்றோர்களின் சம்மதம் முழுமையாக கிடைக்காது. ஆனாலும் அந்த பெற்றோர்களின் ஆசிர்வாதம் உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த காலகட்டம் இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருமணமாக மாறுவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் கொடுக்க போகுது. இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறதுனால நிறைய ஆஹ் விருச்சிக ராசி என்பர்கள் இந்த மாதம் ஒரு வளர்ச்சிக்கு உண்டான ஒரு வேலையை விடுறதுக்கு உண்டான ஒரு நேரம். இந்த இடத்துல உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் இல்லை அப்படின்ற பட்சத்துல இன்னொரு வேலை வாய்ப்பை தேடி பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த வேலை வாய்ப்புல நல்ல ஒரு பதவி, புகழ், அங்கீகாரம் இதெல்லாமே கிடைக்கிறதுனால அந்த வளர்ச்சிக்காக வேலையை விட விடக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த மாதம் இருக்க போது. இந்த மாதத்துல வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய பொருளாதார வளர்ச்சியை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம், ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரம். எந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா ஏர்னிங்ஸ் நிறைய வருமோ அதை நோக்கி நீங்க டிராவல் செய்யக்கூடிய ஒரு நேரம். அதுல நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். மினிமம் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுக்கோங்க. அதிகப்படியாக யாரையும் நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. இன்னும் ஒரு ஐந்து மாதத்திற்கு மட்டும் நீங்க அந்த மாதிரி கண்ட்ரோலா இருந்தா போதும். இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அதிகமா இன்வெஸ்ட் பண்ணாம மினிமம் லெவல் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றத கண்டிப்பாக வச்சுக்கோங்க. அதே சமயத்துல வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு ஆஹ் வரன்கள் அமையறதுக்கு உண்டான ஒரு நேரம். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு இரண்டு வருடங்களாக திருமண வாய்ப்புகள் அப்படின்றது வரல, வரன்கள் எல்லாமே ரிஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரத்துலதான் இருந்திருப்பீங்க. இந்த மாதம் அதெல்லாம் நிவர்த்தி ஆகி அந்த திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். சில பேருக்கு விருச்சிக ராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு வேலை ரீதியான சில பிரச்சனைகள் இருக்குது, இல்ல வேலை ரீதியான ஒரு உயரதிகாரிகளின் தொந்தரவுகள் இருக்குது, தொழில் ரீதியான கடன்கள் இருக்குது அப்படின்றவங்க இந்த கார்த்திகை மாதம் வாராகி அம்மனை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பிரார்த்தனை பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை யமகண்டம், அதாவது காலையில ஒன்பது டு பத்தரை வரும் யமகண்டம். அந்த டயத்துல நீங்க பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனைகள்ல இருந்து தீராத பிரச்சனைகள்ல இருந்தும் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மாதம் இருக்க போகுது. அதனால இந்த பிரார்த்தனைகள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். எங்களுக்கு வீட்டுல பிரார்த்தனை பண்ண முடியாதவங்க கோயில்ல போய் அந்த வாராகி அம்மனை ஒரு நான்கு தீபம் ஏத்தி தாராளமாக பிரார்த்தனை பண்ணலாம். பண்ணுனீங்க அப்படின்னா சில பேருக்கு வியாதி தொந்தரவுகள்லாம் இருக்கு, தீராத வியாதிகள், தேவையில்லாத அந்த ஆஹ் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கு. இதுல இருந்தெல்லாம் நிவாரணம் அப்படின்றது இந்த வாராகி அம்மனினுடைய பிரார்த்தனை, செவ்வாய்க்கிழமை பிரார்த்தனை மிகப்பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. இந்த உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். கார்த்திகை மாத ராசி பலன்கள். விசுவாவசு வருடத்தில் கார்த்திகை மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள், தமிழ் மாத ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவும் பாதகமாகவும் நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது வந்து சூரியன் வந்து விருச்சிக ராசியில சஞ்சாரம் பண்ணுகின்ற காலம். சூரியன் விருச்சிக ராசியில இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய காலமான அது வந்து எப்போ அப்படின்னு கேட்டால் இங்கிலீஷ் மாதத்தில் வந்து நவம்பர் மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதியிலேருந்து டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம், அதாவது கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா விதமான இந்த சிவன் சம்பந்தமான விசேஷமான நாட்கள், இந்த கார்த்திகை தீபம், இதெல்லாம் இந்த கார்த்திகை மாதத்தில் தான் வரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரத்தை நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். குரு பகவான் கடக ராசியில் உச்சபலத்தோடு இருக்கார் கார்த்திகை மாதம் ஆரம்பத்தில். கார்த்திகை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இருபதாம் தேதி கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி அன்னைக்கு அவர் பின்னோக்கி நகர்ந்து வக்கரகதியில் மிதுன ராசிக்கு வர்றார். கார்த்திகை இருபதுங்கிறது வந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி ராத்திரி இர டிசம்பர் ஆறாம் தேதி விடியற் காலையில். அதே சமயம் சிம்ம ராசியில் கேதுவும், கன்னி ராசியில் துலாம் ராசியில் சுக்கிரனும், கன்னி ராசியில் இந்த மாதம் கார்த்திகை மாதத்தை சந்திரன் அந்த இடத்துலேருந்து தன் பயணத்தை துவக்கிறார் கன்னி ராசியிலிருந்து. துலாம் ராசியில் சுக்கிரனும், விருச்சிக ராசியில் சூரியன் செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்கு. கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி.
இந்த கார்த்திகை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி, ஆக்சுவலாக இதுதான் கிரக பெயர்ச்சி நம்ம சொல்கிறது, இப்படி தான் சொல்லணும். இங்கிலீஷ் மாத ராசி பலன்களையும் நம்ம சொன்னாலும், ஏன்னா அது வந்து லௌகீகத்தில் நம்ம பயன்பட பயன்பாட்டில் இருக்கக்கூடிய தினங்கள். ஆனால் அந்த காலத்தில் நான் சொல்கிறது வந்து ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி, இங்கிலீஷ்காரன் வரத்துக்கு முன்னாடியெல்லாம் இந்த தமிழ் மாதம் தான் ப்ராக்டிஸில் இருந்தது, இங்கிலீஷ் மாத பலன்களே கிடையாது. இந்த மாதத்தில் வந்து இது இந்த கார்த்திகை மாதத்தில் கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை ஏழாம் தேதி அன்னைக்கு, அதாவது இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு புதன் விருச்சிக ராசியிலிருந்து வக்ரகதியில துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் சுக்கிரன் இருபத்தி ஆறாம் தேதி நவம்பர் இருபத்தி ஆறு கார்த்திகை பத்தாம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் கடக ராசியிலிருந்து வக்ரகதியில மிதுன ராசிக்கு டிசம்பர் அஞ்சாம் தேதி ராத்திரி ஆறாம் தேதி விடியற்காலையில கார்த்திகை இருபதாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே கார்த்திகை இருபதாம் தேதி அன்னைக்கு ஆறாம் தேதி விடியற்காலை புதன் புதன் பகவான் துலாம் ராசியிலிருந்து மறுபடியும் விருச்சிக ராசிக்கு வராரு. செவ்வாய் செவ்வாய் பகவான் டிசம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு, அதாவது கார்த்திகை இருபத்தி ஒன்று அன்று விருச்சிக ராசியிலிருந்து ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து குருவோட வீடான தனுசு ராசிக்கு வராரு. இந்த இடத்துல வரும்போது குருவின் நேர் பார்வை, நேரடி பார்வையில வந்துடுறாரு. குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. இந்த மாச கடைசி கார்த்திகை மாதம் முடிவுங்கிறது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினஞ்சு கார்த்திகை இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி, அதாவது டிசம்பர் பதினாறாம் தேதி விடியற்காலை நாலு மணி பதினேழு நிமிடங்களுக்கு சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தனுர் மாதம் ஆரம்பம், அதாவது கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி மாதம் சூரியன் தனுசு ராசிக்குள்ள பிரவேசம் பண்ணக்கூடிய நாளில் ஏற்படுறது. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்துல முக்கியமான நாட்கள், அதாவது விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு பரணி தீபம், டிசம்பர் நாலு கார்த்திகை பதினெட்டு அன்னைக்கு பௌர்ணமி பூஜை, அன்னைக்கு சர்வாலய தீபம்னு சொல்லுவாங்க. எல்லா சிவாலயங்களிலும் அன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அன்னைக்கு தான் திருவண்ணாமலையிலையும் உச்சி மலை உச்சியில் மலை மேலே ஏறி அன்னைக்கு மட்டும்தான் அந்த மலையில் ஏறுறதுக்கு அளவு, மனுஷாளுக்கு ஏறுறதுக்கு அளவு பண்ணுறா. ஏன்னா அங்கே மலையே சிவனாக இருக்காரு, சிவனே மலையாக இருக்காரு. அதனால் அன்னைக்கு அண்ணாமலையார் தீபத்தை ஏற்றி வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்களை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான விசேஷமான நாட்கள். இதில் நடுவில் அமாவாசை வந்து கார்த்திகை மாதம் ஆரம்பத்திலே நவம்பர் மாதம் இருபத்தி இருபது தேதி, இருபத்தி நாலு தேதி, இருபத்தஞ்சி தேதியில் வாக்கில் வருது. இதெல்லாம் இருக்குது. சர்வ ஏகாதசி இதெல்லாம் பிரதோஷம்லாம் இருக்குது. நம்ம அதெல்லாம் நம்ம பெருசாக சொல்லலை இந்த ராசி பலனில். உங்கள் ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் இந்த கிரக நிலவரத்தை நம்ம சொன்னது பிரகாரம் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் வகுத்து கொள்ளலாம். அது என்ன சார் வகுத்து கொள்ளலாம் அப்படின்னா, இந்த பலன்களை இப்படி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாடிஃபை பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு ஏற்ற மாதிரி பலன்களை வகுத்து கொள்ளலாம்ங்கிறதுக்காக தான் அப்படி சொன்னேன். வாருங்கள், உங்கள் வாழ்க்கையை எப்படி வகுத்து கொள்வது, எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போறீர்கள், அதாவது இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு என்ன பலன்களை தரப்போகின்றது அப்படின்னு பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கான கார்த்திகை மாத ராசி பலன்கள். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எது எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போயிருக்காங்க நிறைய பேர். நிறைய விஷயங்கள் நடக்காமையே இருக்குது சார், என்ன சார் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்ட்டு. நடக்கக்கூடிய மாதம் நடத்தி காட்டக்கூடிய மாதமாக இருக்கும். இடமாற்றம் ஏற்படும். தொழில் ரீதியாக பதவி உயர்வு, இடமாற்றம் ஏற்படும். விரயஸ்தானத்துக்கு குரு பார்வை, அதனால் உங்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதம். சார் வருமானமே இல்லை சார், நான் என்ன சார் பண்ணுவேன்? வருமானத்தை கொடுத்துட்டு குரு உங்களுக்கு வருமானத்தை கொடுத்துட்டு, ஏன்னா இரண்டாம் வீட்டதிபதி அஷ்டமஸ்தானத்திலேருந்து பார்க்குறாரு இரண்டாம் இடத்தை, அந்த இடத்துக்கு செவ்வாய் போகிறார். குரு மங்கள யோகம், சுப மங்களமான வருமானம் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். எப்போவோ இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, ஒரு பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்ஐசியில் வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா பாலிசி போட்டிருப்பீங்க. இப்போ அது வளர்ந்து உங்களுக்கு பத்து லட்ச ரூபா வந்து நிற்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், உடனே இருபத்தஞ்சி லட்ச ரூபா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் போயிட்டு எல்ஐசியில் போய் கேட்காதீங்க, அங்கே இருக்கிறவங்க உதைப்பாங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் எப்போவோ இன்வெஸ்ட் பண்ணது, பல வருடங்களுக்கு முன்னாடி முதலீடு செய்த பணம் அல்லது டார்மெண்ட்டாக இருந்த அக்கௌண்ட்லேருந்து உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துலேருந்து பண வருமானம் ஏற்படும். எதிரிகளிடமிருந்து பண வருமானம் ஏற்படும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய மாதமாக இருக்கும். குறிப்பாக உங்களுக்கும் உங்கள் உடன்பிறப்புகளுக்கும் உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னைக்கு இந்த மாதம் கார்த்திகை மாதத்தில், அதுவும் குறிப்பாக டிசம்பர் ஏழாம் தேதிக்கு மேலே யாருக்கிட்டையும் நீ இதை பண்ணு அதை பண்ணு இப்படி பண்ணாத அப்படி பண்ணாதுன்னு அட்வைஸ் மட்டும் பண்ணிடாதீங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அட்வைஸ் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு கெட்ட பேர் வரும். இது யார் கூட அப்படின்னா உடன்பிறப்புகள், உங்களுடைய வியாபாரத்தில் இருக்கிறவங்க, உங்கள் பார்ட்னர்ஸ். குறிப்பாக பார்ட்னர்ஸ் கிட்ட தான் நீங்கள் சண்டை போடுவீங்க. லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர், சக பணியாளர்கள், உங்களுக்கு கீழே வேலை பண்ணுறவங்க, இவங்களெல்லாம் அதிகார வார்த்தைகளை பேசி குத்தி குத்தி பேசுவாங்க தெரியுமா? அதுவும் இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, விருச்சிக ராசி தேள் கொடுக்கு மாதிரி கொட்டுவாங்க பேசுறதுல அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இவங்க வந்து உண்மையை பேசுவாங்க, அதுதான் பிரச்சனையே. ஏன்னா உண்மை என்றைக்குமே வந்து அடுத்தவங்களுக்கு ஒத்துக்காது. உண்மை பேசினா கெட்ட பேர் வரும், அதுதான் உங்களுக்கு. ஆனால் சொல்லக்கூடிய வார்த்தைகளால் உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால மாத பிற்பகுதியில் கொஞ்சம் பேச்சை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பேசக்கூடிய வார்த்தைகளில் நல்ல சர்க்கரையை கலந்து பேசுறதுக்கு, சர்க்கரை கலந்துனா சர்க்கரையை கொடுத்து ஒரு ஸ்பூன் சர்க்கரை சாப்பிடு, நான் உன்னை திட்ட போகிறேன்னு சொல்லக்கூடாது. நிதானமான வார்த்தைகளை, இணக்கமான வார்த்தைகளை, அன்பான வார்த்தைகளை பயன்படுத்துவதற்கு முயற்சி பண்ணுங்க. வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். பதவி சார்ந்த விஷயங்களில் சில பேர்த்துக்கு வந்து பதவியில் ஒரு சிறு தடுமாற்றம் ஏற்படும். பதவி கிடைச்சிருக்கும், ஒரு பதவியை கொடுத்து நீ தான் எல்லாமே, அரசியல் கட்சியில் ஒரு பதவியை கொடுத்துருப்பாங்க. திடீர்னு பார்த்தா உங்களை விட ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒருத்தரை உக்காத்த வைப்பாங்க. அதனால் உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை குறைவு ஏற்படும். அதனால தான் நீங்கள் எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டுட்டு இருப்பீங்க, அதிகாரத்தை பயன்படுத்துவீங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வேலை செய்கிற இடத்துலையும் சரி, நீங்கள் வேறு எந்த இடத்துல இருந்தாலும் சரி, பேசக்கூடிய வார்த்தைகளில் இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுவது நல்லது. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது பிராயஷ்சித்தம், ப பிரார்த்தனை, விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ வழிபாடு பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து முக்கியமாக காளி வழிபாடு பண்ணணும். காளி வழிபாடு பண்ணும் பொழுது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அகங்காரம், ஆணவம், கண்மம், மாயை ஆகிய ஆகிய நெகட்டிவ் வைப்ரேஷனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றல் அந்த காளிக்கு உண்டு. அந்த காளியவே கண்ட்ரோல் பண்ண ஆட் பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து சிதம்பரம் நடராஜருக்கு உண்டு. ஸோ அதனால் நீங்கள் அந்த காளியையும் முடிஞ்சால் சிதம்பரத்துக்கு போயிட்டு நடராஜரையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கை நிலையற்றது, அதனால் எல்லாரையும் அனுசரித்து போகணுங்கிற எண்ணம் உங்களுக்கு ஏற்படும். இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு விசேஷமான நாள் என்ன அப்படின்னா அண்ணாமலையார் தீபம். அதாவது சர்வாலய தீபம்னு எல்லா சிவாலயங்களிலும், முருகன் ஆலயங்களிலும், அதாவது அம்பாள் ஆலயங்களிலும், விநாயகர் ஆலயங்களிலும் இந்த கார்த்திகை மாதத்தில் விளக்கேற்றி, அகல் விளக்கேற்றி வழிபடக்கூடிய நாள். அன்னையிலேருந்து உங்கள் வாழ்க்கையில் பிரகாசமாக இருக்க வேண்டும், அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகி பிரகாசமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமாக இருக்குது. அதற்கு தான் இந்த ப பலன்களை சொல்லியிருக்கோம். இந்த மாதம் Karthigai matham உங்களுக்கு பிரகாசமாக அமைந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள அந்த பலன்களை பலன்களை அறிந்து கொள்ள அந்த வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பேசுங்க. அதன் மூலமாக பிரகாசமான எதிர்காலத்தை அமைத்து கொள்வதற்கு நல்வழியை ஏற்படுத்தி கொடுக்க முடியும் என்னும் நம்பிக்கையோடு உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
Abhishek Annamalai YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் கார்த்திகை மாதம் எப்படி இருக்குங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா கிரகங்களுடைய தன்மை நிறைய மாற்றங்கள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் கோச்சாரத்தில் வக்கரகதியில் இருந்தார். இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் அவர் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. இதனால் என்ன, ஒன்பதாம் இடம்னா தெய்வம் அனுகூலம்னு அர்த்தம், எட்டுன்னா பிரச்சனைன்னு அர்த்தம். இதுதான் விஷயம். அடுத்தபடியாக சனி பகவான் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். இதுக்கார வக்கரகதியில் இருக்கார். இந்த மாதம் பன்னெண்டாம் தேதி வக்கர நிவர்த்தி ஆயிடுறாரு. அடுத்து புதன் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கார். ஏழாம் தேதி பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. இருபதாம் தேதி உங்கள் ராசிக்கு வந்துடுறாரு. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் இந்த மாதம் இருபத்தொன்னாந்தேதி உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வர்றார். எதுக்கு இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த கிரகங்கள் ரெண்டு ரெண்டு ராசியில் சஞ்சரிக்கிறது நம்ம வாழ்க்கையில் நல்லது, நன்மை தீமைகள் கலந்து கலந்து இருக்கும். மாறுபட்ட பலன்கள் நடக்கும், தேவையற்ற குழப்பங்கள் இருக்கும், அல்லது நன்மைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு. இப்படி மாறுபட்ட பலன்கள் இருக்கிறது எப்படிங்கிறத தான் நம்ம இப்போ சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதம் நம்முடைய வருமானம் சம்பாத்தியங்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய பத்தொம்பதாம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வருமானங்கள் நல்லா இருக்குது. ஏன்னா குரு வக்கர நிவர்த்தியாகி உங்களுடைய தனஸ்தானத்தை பார்ப்பார், சனி பார்க்குறார், செவ்வாய் பகவான் வர்றார். இதெல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. பட் இருந்தால் கூட உங்களுக்கு செலவுகளும் இந்த மாதம் நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் நன்மையாக நடக்குமா அப்படின்னு பார்க்குற போது இந்த மாதம் பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை சனி குரு பகவான் பார்க்குறார். ஆக குரு பகவானுடைய பார்வை, குருனாலே தெய்வம்னு அர்த்தம். அதனால தான் நான் முதல்ல சொன்னேன், ஒன்பதாம் இடத்துல அவர் இருக்கிற வரைக்கும் இறை அருள், தெய்வ அனுகூலம். வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு என்ன தேவைன்னா தெய்வ அனுகூலம் தான் முக்கியம். தெய்வ அனுகூலம் இருந்துச்சுன்னா எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் அத்தனையிலேருந்து நம்ம விடுபடுவதற்கு அல்லது ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை தான் குரு பகவான் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு செய்ய போகிறாரு. அதுவரை அவர் உங்கள் முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்குறதுனால லைஃப்பில் நீங்கள் என்னெல்லாம் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுங்க, அல்லது முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாரை நம்புனீங்களோ அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. பத்தொம்பதாம் தேதிக்குள்ளே எல்லோருக்குமே ஒரு எய்ம் இருக்கும், நம்ம வாழ்க்கையில் இப்படி தான் வரணுங்கிற ஒரு ஒரு ப்ராஜெக்ட் இருக்கும். அதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுக்கு இறைவனுடைய அனுகூலம் வேணும், அது உங்களுக்கு இருக்குது. இந்த இறைவன் உங்களுக்கு தோன்ற துணையாக இருந்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருக்குது. ஸோ எதிர்பாராத பயணம் இருக்குது, எதிர்பாராத ட்ராவல் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். நிறையா உங்களுக்கு டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. ஃபர்தராக நீங்கள் படிப்பீங்க. பார்ட் டைமாகவோ ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ உங்களை டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. யாரை நீங்கள் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. யாரோடெல்லாம் நீங்கள் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் ஈஸியாக உங்களுக்கு கம்யூனிகேட் ஆவாங்க. இது அத்தனையும் உங்களுக்கு நன்மையாக இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருக்குது. வீடு மாறணும்னு நினச்சவங்க, இடம் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களை வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய பிரிஞ்சு போன உறவுகள் பத்தொன்பதாம் தேதியில் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு, உறவுகளால் மகிழ்ச்சி, உறவுகளால் நன்மைகள் ஏற்படும், இளைய சகோதர சகோதரிகளுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது எல்லாமே இந்த மாதம் உண்டு. குறிப்பாக விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் காதல் வயப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி நான் அஃபயரில் இருக்கேங்கிறவங்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகும். ஒருவேளை லவ் பிரேக்கப் பண்ணவங்களுக்கு மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு, லவ் சக்ஸஸ் ஆகி அது மேரேஜில் முடியும். இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு பத்தாம் தேதிக்கு அப்புறம் நிறைய உண்டு. திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது? ஸோ அதான் மெயினாக நம்ம பார்க்குறோம். ஸோ ப்ரொஃபஷன் ஜாப் கரியரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் பகவான் இருக்கார். அவர் ஒன்று ஆறு கூடியவனாக இருக்கிறதுனால இந்த மாதத்தில் உங்களுடைய வேலையில் உங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் பெர்மனெண்ட் ஜாப்பில் இருந்தாலும் சரி, அல்லது கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, பெரிய ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருந்தாலும் சரி, பெரிய போஸ்ட்டில் இருந்தாலும் சரி, சின்ன பதவியில் இருந்தாலும் சரி, வேலையில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலை இல்லாமல் இல்லை, பட் அதில் நீங்கள் எஃபர்ட் எடுக்கணும். பெரும்பாலும் இந்த மாதம் நீங்கள் பெருசாக எஃபர்ட் எடுக்காமல் உடல் உழைப்பு இல்லாமல் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தால் கூட சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது. நீங்கள் பார்க்க வெளியே வர்றதுக்கோ வெளியேற்றப்படுவதற்கோ வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கிடுவார். அடக்கி வாசிங்க, எல்லாரோடைய அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க உங்களுடைய வேலையில். ஸோ வேலையில் எப்பயுமே நீங்கள் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கும், அன்சாட்டிஸ்ஃபைடாக ஜாப் இருக்கும். அதனால் நம்ம கம்பெனி மாறலாம் நினைக்கிறவங்கெல்லாம் பொறுமை நிதானமாக இருங்க. ஸோ ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ போனஸோ அரியர்ஸோ வரலேங்கிறவங்க வெயிட் பண்ணுங்கள். ஸோ வரலேன்னா வரலன்னா கவலைப்படாதீங்க, வேலை இருக்கான்னு மட்டும் பாருங்கள். இந்த மாதம் நீங்கள் உழைப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்குவாங்க. ஸோ எஃபர்ட் எடுக்க வேண்டிய மாதமாக உங்களுடைய கரியரில் இருக்குது. எல்லாரோடையும் மிங்கிள் ஆகுங்க, எல்லாரோடையும் அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு இருங்க. குறிப்பாக உங்களுடைய சுப்பீரியர் இந்த மாதம் பத்தொம்பதாம் தேதிக்கு அப்புறம் அவங்களோட தேவையில்லாத பிரச்சனையை வச்சுக்கிறாதீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். மறைமுகமான எதிரிகளால் உங்களுக்கு தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வேலையில் நிறைய உண்டு, கவனம். ஸோ இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய பிஸ்னஸ்க்குரியவர் சுக்கிர பகவான். பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். ஸோ கார்த்திகை பத்துக்கு அப்புறம் யாரெல்லாம் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுக்கு பிஸ்னஸில் ஓரளவுக்கு ப்ராஃபிட் கிடைப்பதற்கான வாய்ப்பு, என்ன காரணத்துக்காக நம்ம தொழில் ஆரம்பித்தோமோ அந்த நோக்கத்தை ஃபுல்ஃபில் அடைவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் முதலே சொன்ன மாதிரி யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ நீங்கள் ரெண்டு பேருமே பத்தாம் தேதிக்கு அப்புறம் பார்ட்னரோட நீங்களும் ஒரு ஈக்குவலாக லாபத்தை அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஒன்பதாம் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் இருக்கார். நான் முதலே சொன்னேன், ஒன்பதுங்கிறது ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய எஜுகேஷனில் பிரேக் ஏற்படும். இந்த மாதம் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். அப்பா உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க, அவ்வளோ அப்பா விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. இந்த மாதம் ஒரு ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் பத்தொம்பதாம் தேதிக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக வராத அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள், எனக்கு ரொம்ப நாளாக பென்ஷன் பணம் வரலைங்கிறவங்களுக்கு பென்ஷன் பணம் வரும், பிஎஃப் பணம் வரல, கிராஜுவேட்டி வரல, இன்சூரன்ஸ் வரல, டிவிடெண்ட் வரல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அந்த பணம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை எனக்கு முன்னோருடைய சொத்து இருக்குது, அதெல்லாம் எனக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருக்குது, ஒன்றும் அனுபவிக்க முடியாத சுச்சுவேஷன் இருக்குது, பைசா பிரயோஜனம் இல்லைன்னு நிறைய பேர் நினைப்பீங்க. உங்களுக்கு அதிலேருந்து எதிர்பாராத தன வரவு இருக்குது, ஆர் அன்எக்ஸ்பெக்டட் மணி இருந்துக்கிட்டே இருக்குது. சொத்தே இல்லைன்னா என்ன பண்ணுறவங்களுக்கு கவலைப்படாதீங்க. எதிர்பாராத தன வரவு அல்லது வராத அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் ஒன்றுமே இல்லைன்னா கூட நீங்கள் கொடுத்த பணங்கள் திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் இது இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்களுக்கு பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். ஒரு பக்கம் உங்களுடைய அந்தஸ்து, ஒரு பக்கம் புகழ், இதெல்லாமே கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல ஒரு நட்பு வட்டாரம் இந்த மாதம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய பிற ஃப்ரெண்ட்ஷிப் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலங்கள் இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்காக ஏழாம் தேதிக்கு அப்புறம் செலவு பண்ண வேண்டிய காலம், அவர்கள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையுமே விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் இந்த பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கவனம். குழந்தைகள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம், குழந்தைக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகளால் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அடக்கி வாசிங்க. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நல்லா இருக்குது. அரசியலில் நீங்கள் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு புகழ் இருக்குது. சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். விளையாட்டுத்துறையில் யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்களோ இந்த மாதம் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் சித்தர்கள் இருக்காங்களோ அவங்கள நல்லா தரிசனம் பண்ணுங்கள். துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதம் முழுவதுமே உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை கும்பிடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.